வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சமீபத்துல எனக்கு வந்த ஒரு உண்மை சம்பவம்னு சொல்லப்படுற ஒரு திகிலான பேய் கதை. கேக்குற நமக்கே முதுகு தண்டுல ஒரு சில்லுன்னு ஏறும் அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இது. மாநகரத்தோட பரபரப்பு, இரைச்சல், மாசு இது எல்லாத்துல இருந்தும் கொஞ்ச நாள் விலகி இருந்து மனசுக்கு அமைதி தேட நினைச்சாங்க பிரியா மற்றும் அவங்க கணவர் அருண். அவங்க ரெண்டு பேரும் கிராமத்து வாழ்க்கைய ரொம்ப நேசிச்சாங்க. அப்படி இது தேடினப்பதான் ஒரு சின்ன கிராமத்துல ஊருக்கு ஒதுக்கப்புறமா ரொம்பவே பழமையான ஆனா கம்பீரமா நின்னுக்கிட்டு இருந்த ஒரு பெரிய பங்களா அவங்க கண்ணுல பட்டுச்சு. சுத்தி பார்த்தா அடர்ந்த மரங்கள், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள். அந்த வீட்டை வாங்கியே ஆகணும்னு அவங்க ரெண்டு பேரும் முடிவு செஞ்சாங்க. பேசி முடிச்சு பணத்தை கட்டி அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க ஆனப்போ அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனா அந்த வீட்டை சுத்தி ஒரு மர்மமான விஷயமும் இருந்தது. கிராமத்து மக்கள் அந்த வீட்டை பத்தி பேசவே தயங்கினாங்க. யாரோ ஒருத்தவங்க அந்த வீட்ல ரொம்ப மோசமா தனியா இறந்து போயிட்டதாகவும் அவங்களோட ஆத்மா அங்கே சுத்திக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு பேச்சு இருந்தது. அந்த வீட்ல குடியிருக்க போறாங்கன்னு தெரிஞ்சதும் சில வயசானவங்க அவங்கள அன்பா எச்சரிச்சாங்க. வேண்டாம் புள்ளைங்களா, அந்த வீட்டுக்குள்ள ஒரு நல்ல சக்தி இல்ல, சும்மா விட்டுருங்க அப்படின்னு அக்கறையோட சொன்னாங்க. ஆனா பிரியாவும் அருணும் இதையெல்லாம் நம்பல. இதெல்லாம் கட்டுக்கதை, மூட நம்பிக்கைன்னு சிரிச்சுக்கிட்டே அவங்களோட சாமான்களை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள குடிபெயர்ந்தாங்க. ஆரம்பத்துல சில நாட்கள் எல்லாம் நல்லாதான் போச்சு. கிராமத்து அமைதி, சுத்தமான காத்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா மெல்ல மெல்ல சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களோட நிம்மதியை கெடுக்க ஆரம்பிச்சது. ராத்திரி நேரங்கள்ல மேல் தளத்துல யாரோ நடமாடுற மாதிரி காலடி சப்தம், டக் டக் ஃப்ரெண்ட்ஸ் எலி பூனையா இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த சத்தம் ரொம்ப தெளிவா யாரோ செருப்பு போட்டு நடக்கிற மாதிரி இருந்தது. அடுத்து வீட்ல வச்ச பொருட்கள் திடீர்னு மாயமா மறையும். கொஞ்ச நேரம் கழிச்சு வேற எங்கேயாவது கிடக்கும். அருண் வச்ச பேனா அவன் தேடுவான். ஆனா அது ஹால்ல இருக்கும். பிரியா ஹேர்பின் வப்பா அச்சுனே அது பாத்ரூம்ல கிடக்கும். சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா இது எப்படி நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியல. கதவுகள், இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பயத்தை கொடுத்துச்சு. பூட்டி வச்ச கதவுகள் தானா திறக்கும், இல்லனா திடீர்னு படார்னு மூடிக்கும். நட்ட நடு ராத்திரியில யாரோ கதவை வேகமா திறக்கிற மாதிரியும் மூடுற மாதிரியும் சத்தம் கேட்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு நடுக்கம் வந்துச்சு. ஒரு நாள் மத்தியானம் அருண் வேலைக்கு போயிருந்தான். பிரியா மட்டும் வீட்ல தனியா இருந்தா. அப்பதான் அவளுக்கு அந்த அனுபவம் ஆச்சு. திடீர்னு வீடே சில்லிட்டு போச்சு. ஃபேன் ஓடிட்டு இருந்தாலும் ஜன்னல் கதவுகள் சாத்தி இருந்தாலும் ஒரு பனிக்கட்டி உருகுற மாதிரி குளிர். அவளுக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சட்டென்று திரும்பி பார்த்தா யாரும் இல்ல. ஆனா ஒரு கணம் அவ கண்ணுக்கு முன்னாடி ஒரு மெல்லிய உருவம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அது மறைஞ்சதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல இருந்த குளிர் போகவே இல்ல. அவளுக்கு மூச்சே அடைக்கிற மாதிரி இருந்தது. அருண் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் சொன்னான். அவன் முதலில் நம்பல. ஆனா அடுத்த சில நாட்கள்ல அவனுக்கும் அதே அனுபவங்கள். ராத்திரி தூக்கத்துல இருக்கும்போது யாரோ தன்னையே உற்று பார்க்கிற மாதிரி ஒரு உணர்வு. திடுக்கிட்டு எழுந்து பார்த்தா அறையோட ஒரு ஓரத்துல இருட்டுக்குள்ள ஒரு நிழல் உருவம். பார்த்ததும் பார்க்காததுமா அது மறைஞ்சிடும். அவனுக்குள்ளேயும் பயம் பச மாதிரி ஒட்டிக்கிச்சு. அந்த வீட்ல ஏதோ இருக்குன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே புரிஞ்சு போச்சு. ஒரு நாள் ராத்திரி சாப்பிட்டுட்டு படுக்க போறதுக்கு தயாராகிட்டு இருந்தாங்க. அப்போ கிச்சன்ல இருந்து ஒரு விம்மல் சத்தம், யாரோ குமுறி குமுறி அழற மாதிரி. அந்த சத்தம் மெதுவா மெதுவா படிக்கட்டுகள்ல ஏறி வர்ற மாதிரி இருந்தது. தக் தக் மெதுவான ஆனா ரொம்ப வெயிட் போட்ட காலடி சத்தம். அந்த சத்தம் அவங்களோட பெட்ரூம் வாசலுக்கு வந்து நின்னுச்சு. பிரியாவும் அருணும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அவங்க முகத்துல மரண பயம். அவங்களோட ஹார்ட் பீட் காதுக்குள்ளேயே கேட்டுச்சு. அப்போ மெதுவா, ரொம்ப மெதுவா அவங்களோட பெட்ரூம் கதவு திறக்க ஆரம்பிச்சது. கீச் என்ற ஒரு சத்தத்தோட அறையோட இருட்டுக்குள்ள இருந்து ஒரு உருவம் உள்ளே நுழைந்தது. நிலவொளியில் அந்த உருவம் தெரிந்தது. அது ஒரு பெண்ணின் உருவம். தலைமுடி அலங்கோலமா முகத்தை மறைச்சிருந்தது. ஆனா முடிக்குள்ள இருந்து அந்த வெளிர்ந்த முகம் தெரிந்தது. கண்கள், அது கண்கள் இல்ல, ரெண்டு வெறுமையான குழிகள் மாதிரி இருந்தது. அந்த முகத்துல சொல்ல முடியாத சோகம், கோபம் எல்லாமே கலந்திருந்தது. அந்த உருவம் மெதுவா, ரொம்ப மெதுவா அவங்க படுத்திருந்த கட்டில நோக்கி வந்துச்சு. ஒவ்வொரு அடியும் அவங்களோட பயத்தை அதிகமாக்குச்சு. ரூமுக்குள்ள உறைந்த குளிர். அவங்க உடம்பு செயல் இழந்து போன மாதிரி இருந்தது. கத்தக்கு கூட அவங்களால முடியல. அந்த பேய் உருவம் அவங்களுக்கு கிட்ட வந்து நின்னுச்சு. அவங்க முகத்தையே உற்று பார்த்தது. திடீர்னு அது ஒரு பயங்கரமான சப்தத்தோட கத்துச்சு. அது மனித குரல் மாதிரி இல்ல. பல வருடங்களா மனசுல சேர்த்து வச்சிருந்த துக்கமும் கோபமும் வெடிக்கிற மாதிரி ஒரு சத்தம். அந்த சத்தம் அந்த வீடே அதிரும்படி இருந்தது. அந்த கத்தல் சத்தம் கேட்டதும் பயத்தோட உச்சியில இருந்த பிரியாவும் அருணும் இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாதுன்னு முடிவு செஞ்சாங்க. அவங்க கிட்ட இருந்த கடைசி துணிச்சலை வரவழைச்சுக்கிட்டு கட்டிலை விட்டு குதிச்சு பேயை தாண்டி கதவை நோக்கி உயிரை புடிச்சுக்கிட்டு ஓடுனாங்க. வீட்டை விட்டு வெளியில வந்ததும் தான் அவங்களுக்கு உயிர் திரும்பி வந்துச்சு. மூச்சிரைக்க திரும்பி பார்க்காம அந்த கிராம சாலையை நோக்கி ராத்திரியோட ராத்திரியா ஓடினாங்க. கிராமத்துல நுழைஞ்ச பிறகுதான் கொஞ்சம் நிம்மதி வந்தது. மக்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைன்னு அவங்களுக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுது. அந்த பழங்கால வீடு, ஆமாங்க, அது இன்னைக்கும் அங்கே காலியாகத்தான் இருக்கு. பகல்ல கூட அந்த வீட்டு வாசல தாண்டி போக மக்கள் பயப்படுறாங்க. ராத்திரி நேரங்கள்ல அந்த வீட்டோட ஜன்னல்கள் வழியா ஒரு சோகமான வெளிச்சம் வர்றதாவும் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பெண்ணோட அழுகுரல் கேக்குறதாவும் இன்னைக்கும் கிராம மக்கள் சொல்லுறாங்க. அந்த பேய் தன்னோட ரகசியத்தோட அந்த வீட்டுக்குள்ளேயே இன்னும் வாழ்ந்துகிட்டே இருக்குன்னு நம்பப்படுது. கேட்கவே ரொம்ப பயமா இருக்குல்ல? உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது திகிலான அனுபவம் இது இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு பயங்கரமான கதையோட சந்திக்கிறேன்.